Welcome to channel Employment Job Tamil வேலைவாய்ப்புகள். இந்த YouTube channel full and full job detail, job opening, வேலை தொடர்பாக இன்ஃபர்மேஷன், வேலை தொடர்பு இது மட்டும் தான் பார்த்துருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் ஹென்கல் இதில் ஓப்பனிங் பார்க்க போகிறோம். இது லீடிங் எம்என்சி கம்பெனி. இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஃப்ரெஷர்ஸ் கேட்டிருக்காங்க. இன்டர்ன் பொசிஷன் எடுக்கிறாங்க. பேஸ்ட் ஆன் பர்ஃபார்மன்ஸ் பிரகாரம் இவங்க ஸ்டாஃபாக மாதிரி நிறைய வாய்ப்புகள் உண்டு. சேல்ஸ் சப்போர்ட் இதில் கேட்டிருக்காங்க. ப்ரொஃபைல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா mechanical and chemical engineer graduates கேட்டிருக்காங்க. மெக்கானிக்கல், கெமிக்கல் இன்ஜினியர்ஸ், கெமிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. Chemical engineers, B E B Tech, chemical engineers candidate. So அந்த மாதிரி கேண்டிடேட் பயன்படுத்திக்கலாம். Looking care for candidate with zero to one year experience. ஃப்ரெஷராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஒன் இயர் மேக்ஸிமம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். இன்டர்பர்சனல் அண்ட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் கேட்டிருக்காங்க. ஆன்டி ஸ்கில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. நார்மலாக கேட்குறதா இது. ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா accomplish task as directed by supervisor. Supervisor பண்ணக்கூடிய ஒரு டைரக்ஷனில் நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. Support processes operation for the respective Henkel team, complies with Henkel internal guidelines, rules and regulation as per the உங்களுக்காக சேல்ஸ் சப்போர்ட் பிரகாரமே அவங்க கொடுத்துருக்க சில கைட்லைன்ஸ் பிரகாரம் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பூனே லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜஸ்ட் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். இன்கேஸ் ஃபியூச்சரில் வந்தால் கூட இவங்க ஆன்லைன் interview தான் கண்டக்ட் பண்ணுவாங்க இப்போ இருக்க கொரோனா சுச்சுவேஷனில். ஸோ அதனால் அப்ளை பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மெக்கானிக்கல் இன்ஜினியர் சேல்ஸ் சப்போர்ட் தான் இது full and full. So சேல்ஸில் experience, I mean interest இருக்கவங்க மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க இதை ட்ரை பண்ண வேண்டாம். வேறு யாருக்காவது நீங்கள் இதை சஜஸ்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள். Thank you, all the best.